Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குழம்பு வந்து புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதனால் சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி கூடயும் தொட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாரும் இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. ஸோ இந்த குழம்புக்கு எப்பயும் சேர்க்கறத விட கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நான் இங்கே ஒரு 300 கிராம் அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காயை பாருங்கள், காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே சொத்தை ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியில் போட்டுட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு அந்த ஈரத்தையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து மேலே தெறிக்காமல் இருக்கும். இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். அதே மாதிரி நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க, குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ காயை உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டாகி அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா சுருண்டு வர வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்புக்கு நல்ல ருசி கொடுக்கும். பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வதங்கி அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் லைட்டாக சுருண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். காயை ரொம்பவே சாஃப்டாக வதக்கிடாதீங்க, ஒரு முக்கால் வாசி வதங்குச்சுன்னா போதும். நம்ம குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் அதனோட சேர்ந்து இது நல்லா வெந்துடும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துடுங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல் பூண்டை தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த குழம்புக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். ஒருவேளை நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் நம்ம பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சின்ன வெங்காயம் சேர்க்குற போது தான் குழம்பு வந்து நல்ல ருசியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் இங்கே பெரிய சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளியுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. ஸோ நம்ம தக்காளியை கட் பண்ணி சேர்க்கறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கிற போது குழம்பும் அதிகமாக கிடைக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள். நான் இங்கே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 table spoon Kashmiri red chilli powder. இது வந்து காரம் குறைவாக இருக்கும், குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சது தான். அதனுடைய ரெசிபி லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கி அதனுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட நாங்கள் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை 1 கப் தண்ணியில் 10 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா திக்கான குழம்பு தான் செய்ய போகிறோம், அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விடுங்க. அதே மாதிரி புளிக்கரைசல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம தக்காளி சேர்த்து இருக்கிறதுனால அதுவே நமக்கு லைட்டாக புளிப்பாக இருக்கும். கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தல அப்படின்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்து குழம்பு நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதி வந்து திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டே கத்திரிக்காயை ஒரு முக்கால்வாசி வேகிற அளவுக்கு தான் வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் போல் குழம்புலையே நல்லா கொதிச்சது அப்படின்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய்க்குள்ளே உப்பு, காரம், உரப்பு இது எல்லாமே நல்லா இறங்கி சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை லைட்டாக கலந்து விட்டுட்டு திரும்பவும் கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா திக்காகி கத்திரிக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டைம் நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக இது மாதிரி நம்ம தேங்காய் பால் சேர்க்கிற போது அந்த உப்பு, காரம், உரப்பு இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. அரை மூடி தேங்காயோட கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி வடித்து சேர்த்துக்கோங்க.
நீங்கள் விருப்பப்பட்ட தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம், அவசியம் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட லைட்டாக கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ இது மீடியம் ஹீட்டாக நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். நல்லா கொதி வந்து திக்கானதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காகி எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. அதே மாதிரி கத்திரிக்காய் அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை அதிக நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. மீடியம் ஹீட்டில் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இப்போ இந்த குழம்புடைய கன்சிஸ்டன்சி ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே திக்காகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாகும். அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.